ஸ்ரீகிருஷ்ணா இராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மைய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான அப்டேட் தற்போது வந்துள்ளது. இந்திய இராணுவத்தில் GD, tradesman, technical, nursing assistant, clerk போன்ற போஸ்டிங்க்கான அறிவிப்பு இன்னொரு ஒரு வாரத்தில் வர இருக்கிறதுனால கோயம்புத்தூர் ஏஆர்ஓவான மதுரை, திண்டுக்கல், தேனி, ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவரிடமிருந்து அப்ளிகேஷன் வரக்கூடிய டிசம்பர் 29 முதல் ஜனவரி 6 வரை ரீஓப்பனிங் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரேலி டேட்டு ஜனவரி 18, 2021 முதல் 30 ஜனவரி 2021 வரை கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டி கேம்பஸ் நடக்க இருக்கு. இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வர இருக்கின்ற காரணத்தினால் மாணவர்கள் பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயிற்சி பெற மிகவும் அன்புடன் அழைக்கின்றோம். ஸ்ரீகிருஷ்ணா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், Veppampatti, Madurai district. Phone 9500250813. நன்றி.